ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு வெந்தயம் வந்து கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் நமக்கு நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதோட ஆட் பண்ணிப்போம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க புளியை நல்லா கரைசி இதோட ஆட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாய்த்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மல்லித்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம கடையில் வாங்கின மீன் குழம்பு மசாலா போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதியட்டும். திருவி வச்சுருக்க தேங்காவை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்துகிட்ருக்கு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை எடுத்து இதில் சேர்த்துக்குவோம். தேங்காவை குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த மீன் எடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம்.
ஒன்று ஒன்றா போடுறேன்.
மீன் சேர்த்ததுக்கப்புறம் மீன் கொஞ்சம் நேரம் வேகிறதுக்காக மூடி போட்டு மூடிடுவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, மீன் இப்போ வந்து கரெக்டான பதத்தில் வந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி ஃபைனலாக தூவிட்டு இறக்கி வச்சிடலாம்.